நாங்கள் 4 வருஷத்துக்கு முன்னாடி ஷோலிங்கர்ன்ற லொக்கேஷனில் ஒரு கஸ்டமருக்கு 2 CCTV கேமரா இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். அன்னைக்கிலிருந்து இப்போ வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட், எந்த ப்ராப்ளம் அப்படின்ற அளவுக்கு கஸ்டமர்கிட்டேருந்து ஒரு கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை, கால் வந்ததில்லை. ரீசெண்டாக அந்த கஸ்டமர் எங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லியிருந்தார். என்னென்னு கேட்குறப்போ, அவங்க வீட்டில் ரீசெண்டாக வுட்டன் கபோர்ட் ஒர்க் இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பண்ணதுனால CCTV கேமராஸ்லாம் எலக்ட்ரீஷியன் வச்சு டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் அகெயின் வந்து செக் பண்ணிவிட்டு எல்லாம் கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்த நாளே அவங்க வீட்டில் போய் செக் பண்ணிவிட்டு டிவிஆர், அதுக்கான connectors, power supply and HDMI cable, internet இது எல்லாமே வந்து டிவிஆர் கூட கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு என்னோடய Google பேஜில் அவருக்கு அவரோட ரிவ்யூவை ஷேர் பண்ண சொன்னேன். ஸோ அவரும் குட் ரிவ்யூ ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ இந்த வீடியோ மூலயமா என்ன தெரிய வருதுன்னா, 4 வருஷம் ஆகியும் ஒரு ரிப்பேர் ஆகாத ஒரு CCTV சர்வீஸை நாங்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே 4 வருஷம் கழிச்சும் ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒர்க்கு தேவைப்படும் நீடுன் போது எங்களோட ஞாபகம் வரா மாதிரி அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கும் எங்களோட சர்வீஸ் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீன் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.